90களில் இளம் புயலாக உருவெடுத்து நம் தமிழ் சினிமாவில் காலெடுத்து வைத்த TOP STAR பிரசாந்த் அவருடைய வாழ்க்கை இது வாழ்க்கையல்ல வரலாறு. அப்படி சொல்லக்கூடிய அவருடைய வாழ்க்கையை நமக்கு இங்கே பகிரப்போகிறோம். இதற்கான காரணம், அவர் அன்னைக்கு டாப் ஸ்டாரில் இருந்தார். அதற்கு இடையில் இன்னைக்கு மறுபடியும் டாப் ஸ்டாரில் எந்திரிக்க இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு மனிதரை நமக்கு இடைக்காலம் எப்படி நமக்கு தள்ளப்பட்டோம், எப்படி ஒரு மனிதனை நமக்கு வெறுக்கப்பட்டோம், எப்படி இந்த சினிமா ஒரு மனிதனை ஒதுக்கப்பட்டது என்பதற்கான விளக்கத்தை ஒரு வாழ்க்கை வரலாற்றாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்கு சென்று பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். 90களில் பலம்பெரும் பெரிய நடிகரின் தியாகராஜன் மகனாக பிறந்த நடிகர் பிரசாந்த் அவர்கள் சினிமா உலகில் காலெடுத்து வைக்க 17 வயதில் வந்தார். அவர் வருவதற்கு முன்பு தந்தைக்கு விருப்பமே இல்லை மகனை சினிமாவுக்கு கொண்டு வருவதற்காக. ஏன்னா சினிமாவில் பல விஷயங்கள், பல அனுபவங்களை கற்றுக்கொண்டவர் தியாகராஜன். பல இயக்குநர்களை சந்தித்தவர், பல பெரும் செவ்வாலிய சிவாஜி கணேசன் பெரிய பெரிய நடிகர்களை சந்தித்தவர் தியாகராஜன். அத்தனை அனுபவங்களை கொண்டவர் நம் மகனை சினிமாவுக்குள் கொண்டு வரக்கூடாது என்பதற்கான ஒரு நோக்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. அப்படி இருந்த நேரத்தில் தான் ஒரு அழகான ஒரு படம், காதல் திரைப்படம் வைகாசி பிறந்தாச்சி என்ற ஒரு கதை இவர் கையில் வந்தபோது அதை நம் மகன் நடித்தால் நன்றாக இருக்கும், இதுவே அவன் சினிமா கெரியரை தூக்கிவிடும் என்ற நம்பிக்கை வீண் போகவில்லை. இந்திய சினிமாவிலும் சரி, உலக சினிமாவில் சரி, ஒரு முதல் படமாக நடித்து இளம் பிராயத்தில் 17 வயதில் நடித்து முதல் படத்தில் வெள்ளி விழா கொண்டாடிய எந்த நடிகர்கள் இங்கே இருக்கிறார்கள்? ஒருவரை நம்மளால் சொல்ல முடியுமா? இல்லை. அதற்கு சொல்வதற்கு நம் TOP STAR பிரசாந்தை மட்டும்தான் சொல்ல முடியும். அவருடைய படங்கள் அந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. அப்படித்தான் வைகாசி பிறந்தாச்சி படம் அவரை வைத்து எடுத்தார்கள். ஒரு காதல் திரைப்படம், இனிய பாடல்கள் நிறைந்த படம். அந்த பாடலின் வரிகள் உங்களுக்கு தெரியும். அதை நமக்கு கேட்க கேட்க தூண்டும் அளவிற்கு ஒவ்வொரு பாடல்கள் இருந்திருக்கும். அப்படித்தான் அன்னைக்கு வைகாசி பிறந்தாச்சி படத்தை 90களில் கொண்டாடினார்கள் இளைஞர்கள். கொண்டாடப்பட்ட அந்த படத்தை வெள்ளி விழா கொண்டாடிய அந்த முதல் படம் பிரசாந்த் வாழ்க்கையில், சினிமா வாழ்க்கையில் அவருடைய பல கெரியர்களை மாற்ற வைத்த முதல் படமும் அதுதான். அந்த படத்துக்கு பிறகுதான் அவருக்கு பெரும் அளவிற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. மலையாளத்தில் பெருந்தச்சன் என்ற படத்தை அவருக்கு நடிப்பதற்காக பல ஜாம்பவான்கள் கூட நடிப்பதற்கான ஒரு ஒத்துழைப்பு கிடைத்தது. அந்த படம் தேசிய விருதுக்காக சென்று அந்த அளவுக்கு பேர் வாங்கி சென்றது. ஒரு மலையாள திரைப்படம். ஒரு முதல் படத்துக்கு பிறகு இத்தனை சாதனைகளை யாரால் நிகழ்த்த முடியும்? அப்படி நிகழ்த்தியவர் நடிகர் பிரசாந்த். அப்படித்தான் அவர் படம் நடித்து வெளிவந்து ஓடிக்கொண்ட படங்கள். அதற்காக அதுக்கடுத்து வண்ண வண்ண பூக்கள் பாலு மகேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த அந்த படம், அந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் அழகாக இருக்கும், வரிகள் அத்தனையும் கச்சிதமாக இருக்கும். இப்படி பல காதல் திரைப்படங்களை ஆரம்பத்தில் கொடுத்தவர் அவர். அப்படித்தான் வண்ண வண்ண பூக்கள் திரைக்கு வெளிவந்து அது 100 நாட்கள் வெற்றி கொண்ட படமாக ஓடியது. அந்த படத்திற்கு தேசிய விருதும் கிடைத்தது. யாரால் முடியும் ஒரு 18-19 வயதிற்குள் ஒரு இளைஞரால் தேசிய விருது படங்களை கொடுக்க இன்றைக்கு யாரால் முடிந்திருக்க முடியும்? பல போராட்டங்கள் பிறகுதான் ஒவ்வொருத்தரும் விருதுகள் வாங்குகிறார்கள். இவர் தொடக்கத்திலிருந்தே விருதை அள்ளியவர். அப்படித்தான் நடிகர் பிரசாந்த் இந்த சினிமா கரியரில் வளர்ந்து வந்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய திறமையை கண்டு அஞ்சப்பட்ட, திறமை கண்டு பாராட்டப்பட்ட பல பெரிய இயக்குநர்கள் அத்தனை பேரும் பிரசாந்தை சுற்றி வளைத்தார்கள். அப்படி சுற்றி வளைத்த மணிரத்னம் திருடா திருடி என்ற ஒரு படத்தை முன்வைத்து எடுத்தார். அந்த படமும் இளம் ஹீரோ வேண்டும் என்று எடுத்த படம்தான் திருடா திருடா அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தை அவர் ஏற்றி அந்த படம் நமக்கு தெரியும். அந்த படம் மாபெரும் மகா வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு தமிழ் சினிமாவில் புதிய ஒரு மாற்றத்தை கொடுத்த ஒரு படம் என்று நம்மளால் சொல்ல அந்த அளவுக்குத்தான் திருடா திருடா படம் இருந்தது. அதில் உயர்ந்து தன்னுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி கொண்டு வந்தவர் தான். அதன் பிறகு இந்தியில் ரிஷி கபூர் நடித்த செம்பருத்தி அங்கே இந்தியில் வெளியான போது அதை RK Selvamani தமிழில் செம்பருத்தியாக ஒரு காதல், நீண்ட காதல் திரைப்படமாக எடுத்தார். அத்தனையும் செம்பருத்தி படத்தை இன்றும் நமக்கு பார்க்க தூண்டும் அளவிற்கு அந்த படத்தில் இளையராஜா இசையோட பல வரிகள் நமக்கு காதுக்குள் கேட்கும். அதில் ஒரு சில வரிகள் இன்றும் நம் காதுக்குள் நுழைந்து கொண்டிருக்கும். அந்த வரிகள் எப்படி இருந்திருக்கும்? இப்படிப்பட்ட பாடல்கள் அந்த படத்தில் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு படம், அதுவும் மாபெரும் வெற்றி விழா வெள்ளி விழா கொண்டாடியது அந்த படம். அந்த படத்திற்கும் அவருக்கு தேசிய விருது படத்திற்கு கிடைக்கும். இப்படி பல விருதுகளை கொண்டாடிய, பல விருதுகளுக்கு கொண்டாடப்பட்ட ஒரு உச்சத்தின் நடிகராக இருந்தவர் தான் பிரசாந்த். அன்னைக்கு அஜித், விஜய் யாரென்று நமக்கு தெரியாத காலகட்ட பிரசாந்தை தெரியாதவர்கள் கிடையாது. பிரசாந்தை தியேட்டருக்குள் பார்ப்பதற்காக செல்லும் ரசிகர்கள் ஈகூட நுழைய முடியாத அளவிற்கு கூட்டம் அலைபோது என்பதை எங்கே சென்று விட்டது என்பதற்கான ஞாபகம் நமக்கு இன்று வருகிறது. ஒரு மனிதன் நன்றாக யோசிக்க வேண்டும். ஒரு மனிதன் சாதனைகளை படைப்பால் சமீப காலங்கள் அவரை சினிமா விட்டு ஒதுக்கி விடுவார்கள். மீண்டும் சாதனை படைக்கும் போதுதான் ஒரு மனிதனுடைய நினைவுகள் வரும். எல்லோருக்கும் ஒரு இயல்பாக ஒன்று இருக்கிறது. அந்த இயல்பு எனக்கும் வந்திருக்கிறது. அதை நான் ஒத்துக்கிறேன். அதற்காகத்தான் அவருடைய நினைவுகளை உங்களுக்கு முன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதில்தான் அந்த நினைவை உங்களிடம் சொல்கிறேன்.
அப்படித்தான் அவர் பழைய காலங்களில் சினிமா வாழ்க்கையில் பல வெற்றி படங்களை கொடுத்து, பல காதல் திரைப்படங்களை கொடுத்து, வித்தியாசமான கதைகளத்தை கொண்டு, வித்தியாசமான உடல்வாகும் கொண்டு, பல ஃபைட்டுகள், சண்டுகள், டான்ஸ் இப்படி பல திறமைகளை கொண்டவர்தான் அவர். ஆனால் அவரை பற்றி திடீரென அவருடைய சருகிய அவர் வாழ்க்கைதான் அவருக்கு பெரிய ஒரு கெடுதலை கொடுத்திருக்கிறது. இது அவருடைய வாழ்க்கை அல்ல, இது அவருடைய வரலாறு. அவருடைய வரலாற்றுகள் பின்னணியை பார்க்கும்போது பிரசாந்துக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு சம்பவங்கள் இருந்திருக்கிறது. ஆனால் சமீப காலங்களில் மட்டுமல்ல, அவர் குறுகிய காலங்கள் இருக்கும்போது கூட சினிமாவை விட்டு தன் சொந்த வாழ்க்கைக்காக மனம் உடைந்து காலத்தை நமக்கு மறைத்து கொண்டு இன்னைக்கு அந்தகன் படம் மூலமாக தன்னை மீண்டும் ஒரு கதாநாயகன், இளைஞர்களை தியேட்டருக்கு வருகை தர வைக்கும் ஒரு இளைஞராக மாறியிருக்கிறார் என்பதற்கான இது பெரும் உழைப்பல்ல, பெரும் பெரும் உழைப்பென்றுதான் நமக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்குத்தான் இந்த மாதிரி கட்டத்தில் அவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் வாழ்க்கை சரித்திரங்களை நமக்கு சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய வாழ்க்கை சரித்திரங்கள் புத்தகத்திலும் வந்திருக்கும். அவருடைய வாழ்க்கை நம் சோசியல் மீடியாக்கள் பல பேர்கள் பல விதங்களாக பேசி அவருடைய வாழ்க்கையில் அத்தனையும் அழிந்து சென்றது என்பதை நமக்கு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் டாப்ஸ்டார் பிரசாந்த் மறுபடியும் மீண்டெழுந்திருக்கிறார், எழுந்து வருவார் என்ற நம்பிக்கையில் நமக்கு அவருடைய படங்களை தொடர்ந்து பார்ப்போம். அனைவருக்கும் பிரசாந்த் வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, இது வரலாறு என்பது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.